அல்ட்ராடெக் சிமெண்ட் லிமிடெட்டின் துணை நிறுவனமான இந்தியா சிமெண்ட்ஸ் மற்றும் சங்கர்நகர் சங்கர் மேல்நிலைப்பள்ளி தேசிய பசுமைப்படை நாட்டு நலப்பணி திட்டம் குடிமக்கள் நுகர்வோர் மன்றம் இணைந்து உலக சுற்றுச்சூழல் தின விழா பள்ளியில் நடைபெற்றது. ஆலை தலைவர் தட்சிணாமூர்த்தி ஆலோசனைப்படி பள்ளி வளாகத்தில் 100 மரக்கன்றுகள் நடப்பட்டது. பள்ளி செயலாளர் மற்றும் ஆலை மனிதவள முதன்மை மேலாளர் டாக்டர் நாராயணசாமி தலைமை தாங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியர் ரங்கநாதன் முன்னிலை வகித்தார். தேசிய பசுமைப்படை திட்ட அலுவலர் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் அனைவரையும் வரவேற்றார். முதன்மை கல்வி அலுவலர் மு சிவகுமார் கலந்து கொண்டு மரக்கன்றுகள் நட்டு விழாவினை தொடங்கி வைத்தார். சுற்றுச்சூழல் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. கழிவுகளிலிருந்து கலைப்பொருட்கள் உருவாக்கிய மாணவர் சரவணனை பாராட்டி பரிசுகள் வழங்கப்பட்டது. மாணவி சஜிதா சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு கவிதை வாசித்தார். மாணவி மெகராஜ் பேகம் காலமுறை மாற்றம் குறித்து உரை வழங்கினார். பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்த கட்டுரை போட்டியில் மாணவர் காளிமுத்து செல்வம், மாணவர் பட்டமுத்துராஜ், மாணவி பேபி கலா ஆகியோர் பரிசு பெற்றனர். பரிசுகளை பள்ளி செயலாளர் டாக்டர் நாராயணசாமி, ஆலை சுற்றுச்சூழல் மேலாளர் வெங்கடேஸ்வரன் ஆகியோர் வழங்கினர். பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் மற்றும் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் உடையார் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு குறித்து சிறப்புரையாற்றினார். விழாவில் முதுகலை ஆசிரியர்கள் கோபாலகிருஷ்ணன், கிருஷ்ணமூர்த்தி, ருக்மணி தேவி, செல்வன், பட்டதாரி ஆசிரியர் ஜெயபிரகாஷ் மற்றும் மாணவ மாணவியர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். தேசிய பசுமைப்படை உதவி திட்ட அலுவலர் தனலட்சுமி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். நிறைவாக குடிமக்கள் நுகர்வோர் மன்ற உதவி திட்ட அலுவலர் லேகா நன்றி கூறினார்.